Saudi அரேபியாவில் வேலை இழந்து 18 மாதங்களாக ஊதியமின்றி தவித்து வரும் தாங்கள் சொந்த ஊர் திரும்ப மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட இந்திய தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சவுதி அரேபியாவின் ஜித்தா பகுதியில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 250க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். வேலை இழந்து தவித்து வரும் அவர்களுக்கு சவுதி தொழிலாளர் நீதிமன்றம் உத்தரவிட்டும் கடந்த 18 மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. சொந்த ஊருக்கு திரும்ப முடியாமல் தவித்து வரும் தங்களை மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் கேஸு கொடுத்து கேஸும் மிதியாகி கிடக்குது. எங்களுக்கு பைசாவும் தர மாட்டேங்குது. மேனேஜ்மெண்ட் எட்டி கூட பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்துருச்சுங்க. எங்கள் நிலைமை ரொம்ப மோசமான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு.
மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல. சாப்பாட்டுக்கு மற்றபடி எல்லா இதுக்கும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் இந்தியன் கவர்மெண்ட், எங்கள் இந்தியன் தெரிஞ்சவங்க யாராவது எம்பி எம்எல்ஏ யாராக இருந்தாலும் ப்ளீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ப்ளீஸ் எங்களுக்கு எப்படியா எங்களை ஊரில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ்.